Bigg Boss promo பார்த்த உடனே என்னப்பா இது குசேலன் படத்தை விஜய் சேதுபதி அவர்கள் ரீக்ரியேட் பண்ணிட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பழைய நண்பரை அவர் கரெக்டாக ஞாபகம் வச்சு கூட்டத்துல இருந்து கரெக்டாக சொன்னப்போ எல்லாருக்குமே ஒரு பக்கம் ஹாப்பியாகவே இருந்துச்சு. 8க்கு அப்புறம் இப்போ தானே பார்க்குறோம் அப்படின்னு சொன்னதும் இவ்வளோ வருஷம் அவர் எப்படிப்பா மறக்காம இருக்காரு, அதே மாதிரியான ஃபேஸாக இப்பயும் இருக்கு அப்படின்னு பலருக்குமே ஆச்சரியமா இருந்தது. சரி, பக்கத்தில் இருக்கிறதுலாம் யாரு அப்படின்னு கேட்டதும் அவங்களுடைய ஃபேமிலி எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாரு விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ இந்த எபிசோடு கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங்கை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாலையும் சரி பலருமே ரிவ்யூலையும் வந்து ரொம்ப நெகட்டிவாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன இவர் பொசுக்கு பொசுக்குன்னு கேட்குறாரு, அண்டு நெகட்டிவை ஏன் அவர் வந்து ஓப்பனாக கேட்டுடுறாரு, சுருக்கு சுருக்குன்னு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு, எல்லார் மனசையும் புண்படுத்துது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்களுடைய சுபாவமே இதுதான் அப்படிங்கும் போது சில விஷயங்கள் அவர் பண்ணும்போது ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த ப்ரோமோவை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஃபீலிங்காக இருந்தது அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. அண்ட் இந்த தடவை bigg boss season 8ல அதுவும் இந்த வீக்ல நிறைய செய்கைகள் இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த ப்ரோமோலெல்லாம் வந்து வெறித்தனமா நம்ம ஹோஸ்ட் வந்து செய்கையில ஈடுபட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பா டிஆர்பி ரேட்டிங்லையும் அதிகமாக தான் வரும்னு நான் நினைக்கிறேன். bigg boss season 8ஓட இந்த வாரம் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.